இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கணுங்கிறது ஒரு விதி. அப்படின்னா அவங்க இருக்கும்போது நம்ம எப்படி செய்தோம் அப்படிங்கிறத விட்டுரும். இறந்த பின்னாடி அந்த ஆத்மான்னு ஒன்று இருக்கும். அந்த ஆத்மாவுக்கு வருஷா வருஷம் அதுக்கான நாள் வரும்போது அதை யார் செய்கிறான்னு பார்த்தா அநேகமாக 100 பேரில் 100 பேர் திதி கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு என்ன வேணுமோ வச்சுக்கிட்டு இவங்களே இது சாப்பிட்டுக்குவாங்க. அது இவங்க சாப்பிடலாம், நான் கூடாதுன்னு சொல்லலை. மூணாவது கல்யாணத்தில் கூட லட்சம் பேரை வர வச்சு ஒரு 300 பேர் 200 பேரை வர வைக்கிறாங்க, சாப்பாடு போடுறாங்க. இது என்ன இது பேர்? இது இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் அந்த மாதிரி வித்தியாசமாக யோசிச்சு பண்ணலாமே எல்லாருமே. பண்ணோம்னால் இறந்து போன ஆத்மாக்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். வெறும் பிறந்த நாளுக்கு தான் அதை செய்யணும்னு இல்லை, எங்கள் அம்மா இறந்து போன நாளுன்னு சொல்லிட்டு கூட தான் போய் இதை செஞ்சுட்டு வரலாம்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, இப்ப நீங்க ஒரு பதிவுல சொல்லியிருப்பீங்க, இந்த மாதிரி வந்து இறந்தவங்களுக்கு வந்து படையல் போடணும், அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி திதி கொடுப்பது இதெல்லாம் சொல்லி, ஆக்சுவலா முதல்ல திதி கொடுக்கறது ஏன் தெரிஞ்சுக்கலாம்.
இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கணுங்கிறது ஒரு விதி. அப்படின்னா அவங்க இருக்கும்போது நம்ம எப்படி செய்தோம் அப்படிங்கிறத விட்டுரும். இறந்த பின்னாடி அந்த ஆத்மான்னு ஒன்று இருக்கும். அந்த ஆத்மாவுக்கு வருஷா வருஷம் அதுக்கான நாள் வரும்போது திதி கொடுக்கணும். நமக்கு 365 நாளுங்கிறது ஒரு வருடம் இல்லையா? அவங்களுக்கு 365 நாளுங்கிறது ஒரு நாள். இன்னைக்கு இந்த தேதியில் இன்னைக்கு அவங்களுக்கு திதி கொடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்த வருஷம் இதே தேதியில் திதி கொடுக்கணும். அப்போ அவங்களுக்கு மறுநாள் சாப்பாடு. அது இது இன்னைய சாப்பாடு, அடுத்த வருஷம் நம்ம கொடுக்குற திதியில் சாப்பாடு அவங்களுக்கு மறுநாள் சாப்பாடு. அடுத்த வருஷம் கொடுப்பீங்க, அது அடுத்த நாள் சாப்பாடு. அவங்களுக்கெல்லாம் 365 நாளுங்கிறது ஒரு நாள், நமக்கு 365 நாள் ஒரு வருடம். அதனால தான் வருஷா வருஷம் திதி கொடுத்தோம்னா வருஷா வருஷம் திதி கொடுக்கறது அவங்களுக்கு தினம் சாப்பாடு போட்டதா கணக்கு. இவ்வளோதான் விஷயம் அது. அதனால் அதை செய்யணும். சரி, இப்போ இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, நிறைய பேர் திதி கொடுக்கறதுல செய்யக்கூடிய தவறு என்னன்னா, தன்னுடைய அம்மாவோ அப்பாவோ மாமனாரோ மாமியாரோ இறந்து அவங்க நாத்தனாரோ யாரோ இறந்து போய் அதுக்கு ஒரு திதியை கொடுப்பாங்க. எல்லாரும் திதியை ஒரு வாத்தியாரை வர சொல்லுவாங்க, வீட்டில் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுத்து சாமி கும்பிட்டு ஒரு இது எல்லாம் கரெக்டு தான். அதை தாண்டி குறைந்தபட்சம் 3 நபர்களுக்கு மூன்றாவது மனிதர்கள், மூன்றாவது மனிதனா என்ன, எனக்கு சொந்தக்காரனாக இருக்கக்கூடாது, உனக்கு சொந்தக்காரனாக இருக்கக்கூடாது, யாரோ மூன்றாவது மனிதர் குறைந்தபட்சம் 3 பேருக்கு சாப்பாடு போட்டால் தான் திதி வந்து பூர்த்தி ஆகும், இல்லைன்னா பூர்த்தி ஆகாது.
கம்ப்ளீட் ஆகும்.
அதை யார் செய்கிறான்னு பார்த்தா அநேகமாக 100 பேரில் 100 பேர் திதி கொடுக்குறாங்கன்னா 2 பேர் செய்கிறாங்க, 98 பேர் செய்யறதில்லை. அது நமக்கு ஒரு வாத்தியாரை வர சொல்லிவிட்டோம், அவர் மந்திரத்தை சொல்லிட்டார். ஆனால் அவர் கரெக்ட் தான். ஒரு வாத்தியார் வர அதுக்கு என்ன மந்திரமோ அதுக்கு என்ன ரூல்ஸோ அதெல்லாம் கரெக்டாக தான் பண்ணிட்டு போயிடுவார். அதை தாண்டி தர்மம்னு செய்யும்போது தானே அங்கே பலனை முழுசாக கொடுக்கும். இல்லைன்னா எப்படி கொடுக்கும்? அங்கே சமைச்சதை பூரா இவங்களே சாப்பிட்டுக்கிறது. ஆமாம், இறந்தவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு வாங்கிட்டு வந்து வச்சுருவாங்க. போண்டா, அவங்க அவங்க வாழும்போது ஏதாவது பிடிச்சிருக்கும்.
சரக்கு பாட்டில்,
சரக்கு ஆண்களாக சரக்கு பாட்டில், பெண்களாக இருந்தால் டீ சாப்பிட்ற பழக்கம், டீ வைப்பாங்க, போண்டா வைப்பாங்க, பிரியாணி வைப்பாங்க, வைக்கலாம், தப்பு இல்லை.
பிரியாணி.
இதெல்லாம் அவங்களுக்கு என்ன வேணுமோ வச்சுவிட்டு இவங்களே இது சாப்பிட்டுக்குவாங்க.
அது இவங்க சாப்பிடலாம், நான் கூடாதுன்னு சொல்லலை. மூன்றாவது மனிதர்கள் யாராவது மூன்றாவது மனிதர் சாப்பிடும்போது தான் அது பலன் கொடுக்கும். அப்பா யாரோ ஒரு மகராசன் இறந்து போயிருக்காங்க போல இருக்குதுப்பா, அவங்களுக்கு அவங்கலேருந்து வந்த சாப்பாடு இன்னைக்கு நமக்கு வயிறாருச்சு, இது எப்படி இருக்குது? இப்படி இருந்தால் தான் அந்த இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கறதுக்கு பலன் கிடைக்கும். இல்லைன்னா பலன் பெருசாக கிடைக்கவே கிடைக்காது. இப்போ இருக்கும், சொன்ன மந்திரத்துக்கு பலன் உண்டு. பூர்த்தின்னு ஒன்று இருக்குல்ல, முழுமை அடைஞ்சுதுன்னு சொல்லுவோம்ல. பா ஃபஸ்ட் கிளாஸ் சாப்பாடுன்னு ஒருத்தன் சொல்லுவான், பசிக்கு சாப்பிட்டேன்னு ஒருத்தன் சொல்லுவான், சாப்பிட்டேன்னு ஒருத்தன் சொல்லுவான். இவ்வளோதான். இந்த மூணுத்துக்கும் வெரைட்டி இருக்குது. திருப்தின்றது தான் பெரிய விஷயம். அந்த திருப்திங்கிறது ரொம்ப முக்கியம். ஆத்மாக்கள் திருப்தி அடையணும்னா மூன்றாவது மனிதர்களுக்கு செய்யும் போது தான் ஆத்மா திருப்தி அடையும்.
சில பேர் இந்த வருஷம் வருஷம் திதி தவசத்துக்கோ அந்த மாதிரி இந்த மாதிரி பிறந்த நாளுக்கோ என்ன பண்ணுவாங்க, நீங்க சொல்ற மாதிரி அவங்களுக்கு அந்த யார் இறந்தாங்களோ அவங்களுக்கு பிடிச்ச உணவை வாங்கி வச்சு சாமி கும்பிட்டுருவாங்க.
ம். ம். ம்.
அதை வந்து ஆண் வாரிசோ இல்ல பெண் வாரிசோ இல்ல வீட்டுல யாருக்கு ரொம்ப அந்த நபருக்கு பிடிச்சிருக்கோ அவங்கள வச்சே சாப்பிட வைப்பாங்களே.
இல்லை, அது அது வந்து ஒரு அது இப்போ சொன்னேன் இல்லையா, அது ஒரு சென்டிமெண்ட்டு தான். எங்கள் அம்மாவுக்கு என் பேத்தியை ரொம்ப பிடிக்கும், அது சாப்பிட்டா எங்கள் அம்மாவே சாப்பிட்டா மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா?
சாப்பிட்ட மாதிரி.
அது ஒரு திருப்தி, அது வந்து மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயம். ஆமாம், என் பொண்ணு சாப்பிட்டா எங்கள் அம்மா சாப்பிட்டா மாதிரி அப்படிங்கிறது. காக்கா சாப்பிட்டுது அப்படின்னா எங்கள் அம்மா வந்து காக்கா வந்து சாப்பிட்டாங்கன்றது உண்மை. அது ஒரு பக்கம் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம மனசுக்கு பிடித்த ஒரு விஷயம். எல்லாத்தையும் தாண்டி நான் சொல்லுவேன், நீ சந்தோஷப்பட்ட உன் பொண்ணு சாப்பிட்றா உங்கள் அம்மா சாப்பிட்டா மாதிரின்னு முடிவு பண்ணிட்ட, இல்லை உன் பொண்ணு சாப்பிட்டா உங்கள் அப்பா சாப்பிட்டாங்க முடிவு பண்ணுற, எல்லாம் கரெக்டு. மூணாவது மனுஷன் யாராவது ஒருத்தர் சாப்பிடணும்ல, அதை பார்த்து தானே உங்கள் அம்மா சந்தோஷப்படுவாங்க. பா யாரோ ஒருத்தங்க நீங்கள் நம்மளால் சாப்பிட்டாங்கடாப்பா, அவங்க வயிறு நிறைஞ்சா இவங்களுக்கு ஆத்ம சாந்தி அடையும். அதை தான் கேட்குறது.
சில பேர் பாத்தீங்கன்னா இந்த திதி கொடுக்குறப்போ வந்து தயிர் சாதத்துல வந்துட்டு எள்ளை மிக்ஸ் பண்ணி ஒரு உருண்டை காக்கைக்கு வைக்கிறாங்களே, இது ஏன்?
இல்லை, அது எள்ளுனாலுமே இந்த இறந்தவங்களுக்கு செய்யறதுன்னு வந்துடுச்சு இல்லையா? அதனால் எள்ளு தர்ப்பணம் பண்ணுறது, அதனால் எள்ளு வச்சு வச்சோம்னா அந்த சாந்தி அடையுங்கிறதுக்காக வைக்கிறது தான். அது ஒரு வழிமுறை தான். அது காக்காவுக்கு வைக்கிறதுங்கிறது ஒரு வழிமுறை. இறந்தவங்க காக்காவாக வருவாங்கிறது ஒரு பெரும் நம்பிக்கை அந்த காலத்துல இருந்தே. அதனால் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது தான்.
படையல் வந்து அமாவாசை படையல் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா, எதனால அப்படி போடுறோம்?
ம். இல்லை, அமாவாசை அப்படின்னாலுமே வந்து ஒரு ஒரு அமானுஷ்யமான நாள்னு நம்ம சொல்கிறது உண்டு. அமாவாசை இப்போ அலை ரொம்ப வேகமாக அடிக்கும் அமாவாசைக்கு, எங்கள் கடலில் இப்படி சொல்கிறது, அமாவாசை ஜாக்கிரதையாக போ, இருட்டில் போகாது அப்படின்னா, அமாவாசை அப்படின்னா வந்து அது வந்து ஒரு சூட்சமம்னு சொல்லுவாங்க, அமானுஷ்யம்னு சொல்லுவாங்க, அதை ஒரு சூன்யமான திதின்னு சொல்லுவாங்க. இப்படி பல ரகங்கள். அதனால தான் அமாவாசை அப்படின்னாலுமே இந்த இறந்தவங்களை கும்பிட்றது. ஏன்னா அவங்களும் சூட்சமம் தானே, அமானுஷ்யம் தானே அவங்க. அதனால் அன்னைக்கு கும்பிட்டா அவங்களுக்கு வருவாங்க போவாங்கங்கிறது அது அன்னைக்குன்னு ஒதுக்கப்பட்ட நாளாக இருந்தது. அதனால தான் அந்த அமாவாசை எல்லாரும் மையப்படுத்துறது. அது மாதிரி திதி கொடுக்கறதுங்கிறது அமாவாசை தான் பிரதானம். அது ஆதி காலத்துலேருந்தே நடந்துக்கிட்டு இருக்கிற ஒன்று தான். அன்னைக்கு பண்ணாதான் அந்த ஆத்மாக்களுக்கெல்லாம் சாந்தி அடையுங்கிறது. இது வரலாறு புராணத்திலேயே வந்து மகாபாரத கதையில் கூட இந்த அமாவாசை திதியை பற்றிலாம் இருக்குது. அமாவாசை அன்னைக்கு இறந்தவர்களுக்கு நம்ம வீட்டில் படையல் போடுவாங்க. அவங்க என்ன அந்த ஒன்றும் இல்லை, வடை பாயாசம்லாம் செஞ்சு ஒரு இலையை போட்டு மத்தியானம் வச்சு கும்பிட்டுட்டு காக்காய்க்கு வைக்கிறதுன்றது ஒரு பெரும் பழக்கம், அற்புதமான ஒரு பழக்கம். அது அது பலனை கொடுக்கும். அதுலேயே கொஞ்சம் சாதம் இன்னும் ஒரு 2 பொட்டலம் எக்ஸ்ட்ரா நிறைய கொஞ்சம் சாதம் வடித்து ஒரு 2 பேருக்கு வெளி ஆளுங்களுக்கு சாப்பாடு போட்டால் இன்னும் பலன் பிச்சுக்கும். இவ்வளோதான் விஷயம்.
அப்போ பொதுவா இந்த மாதிரி இறந்தவங்களுக்கு வந்து நம்ம வந்து திதி கொடுக்குறப்போ கண்டிப்பா வந்து அன்னதானம் போட சொல்றீங்க.
அன்னதானம் இருந்தாதான் பூர்த்தி. பூர்த்திங்கிறது அதில் தானே இருக்குது. அந்த காலத்துலலாம் எது நடந்தாலும் ஏன் அன்னதானம் போட்டாங்க?
செய்த பாவத்துக்கு
நிறைவு, அதுதான் நிறைவு. ஒன்றும் இல்லை, கல்யாணத்தில் கூட லட்சம் பேரை வர வச்சு ஒரு 300 பேர் 200 பேரை வர வைக்கிறாங்க, சாப்பாடு போடுறாங்க. இது என்னது இதுக்கு பேர்? இதுவும் அன்னதானம் தான் முடிவு பண்ணிக்கலாமே நம்ம. என்னன்னா சாப்பாடு போட்டால் தான் பூர்த்தி அடையும். அது எந்த சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, எந்த அசுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு வயிறார சாப்பாடு போட்டால் அந்த நிகழ்ச்சிக்கு பூர்த்தி கிடைச்சிடும். இதுக்காக தான் பண்ணுறது. இதில் கல்யாணன்றது கௌரவமாக பண்ணிகிட்டு இருக்கிறோம் எல்லாரும் அப்படியே நல்லா வந்து. இது இறப்புன்னும் போது அது அப்படி அவ்வளோக்கா பண்ணுறது கிடையாது. நான் சொல்லுவேன், அன்றைக்கி சாப்பாடை கட்டிக்கிங்க, ஒரு 10 சாப்பாடை வீட்டில் கட்டிக்கிங்க, இல்லை கடையில் வாங்கின்னு யாராவது ரோட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. தண்ணி பாட்டில் ஒன்று 10 ரூபா தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. கொஞ்சம் ஒரு வருஷத்தில் ஒரு தடவை இல்லை மாதத்தில் ஒரு நாள் செய்யுங்களேன், நல்ல பூர்த்தி கிடைக்கும். பாவங்கள்லாம் கரையும், கர்ம வினைகள் விலகும். இதை செய்யும் போது கர்ம வினைகள்லாம் விலகிடும். கர்ம வினைகள் விலகிட்டாலுமே நமக்கு சந்தோஷம் வந்துடும், பணம் வந்துடும், பொருள் வந்துடும். இதை செய்யுங்கன்னு சொல்லுவேன் நான்.
இதை தாண்டி உங்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க வந்து இறந்தவங்களை வந்து நினைவு வச்சுக்கணும், அவங்களுக்கு ஒரு நல்லது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அது என்ன?
இறந்தவங்கள நினைவு வச்சுக்கணும், நல்லது செய்யணும்னா நான் திரும்பவும் சொல்லுவேன், இதே அன்னதானம் பண்ணணும். இதை விட நல்லா வரணும், நல்லா பண்ணணும், குடும்பம் சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னா மரம் நடுங்க. மரம் நடுறதுங்கிறது நமக்கு சமூகத்தில் வந்து நம்ம காற்று வேணும், மரங்கள் இருக்கணும், நமக்கு இதெல்லாம் இருக்கணுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இறந்தவர்கள் நினச்சி மரம் நட்டால் குடும்பம், மரம் வளர வளர குடும்பம் வளரும்.
சரி, ஒரு சந்தேகம். நிறைய பேர் பிளாட்ல இருப்பாங்க, அவங்களுக்கான அந்த இடம் இருக்காது. அந்த மாதிரி ஆட்கள் தொட்டிலையோ இல்ல ஒரு பெரிய பெரிய கேன்லயோ மரம் வச்சு செடி வச்சுக்கலாமா?
செடி வச்சுக்கலாம். ஆனால் என்ன, நான் என்ன தெரியுமா சொன்னேன், அந்த மாதிரி ஆளுங்க இப்போ நான் ஃப்ளாட்டில் இருக்கிறேன், எனக்கு அதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை, நான் இது வரலைன்னா அன்னதானத்தை பண்ணிட்டு போங்க. செடி வச்சுக்கிறதுன்றது எவ்வளோ நாள் இருக்கும் அந்த செடி? செடி வளர்க்கணும், நல்லது தான், அது நல்ல விஷயங்கள். மரம்ன்றது தான் காலங்காலமாக இருக்கும். அதுக்கு வாய்ப்பு எங்கன்னு பார்க்கணும், அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். முடியலன்னா இந்த இப்போ நிறைய குழந்தைகள் அனாத ஆசிரமம்னு சொல்லப்படுற பெற்றோர் இல்லாத இடத்துல போய் சாப்பாடு போட்டு போயிடலாம். அவங்களுக்கு ஒரு நாள் நல்ல சாப்பாடு கிடைஞ்சி நல்ல சாப்பாடு பண்ணிட்டு போகலாமே. இதுதான் விஷயம். நான் கூட ஒரு ஒரு நம்ம சொல்கிறதுக்கு இல்லை, இந்த விஷயத்துக்காக சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம பிறந்த நாள் வருது, அதை என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ நிறைய பேர் பண்ணுறது உண்டு. எப்படின்னா இந்த மாதிரி அனாதை ஆசிரமத்தில் போயிட்டு கூட அதை பசங்களுக்கு சாப்பாடெல்லாம் போட்டுட்டு ஒரு கேக்கை வெட்டி எல்லாரும் முன்னாடி வெட்டி சாப்பிட்றது உண்டு. அதுவும் ஒரு சிறப்பு. அதை விட ரொம்ப ஒரு பெரிய சிறப்பு, ஒரு இடத்துல 210 குழந்தைகள் அந்த இடத்துல இருந்தாங்க. அந்த பிறந்த நாளுக்கு 210 கேக் ஆர்டர் போட்டேன்.
நம்ம வந்து ஒரே ஒரே கேக்கை நம்ம வெட்டி எல்லாருக்கும் கொடுக்குறதுன்றது ஒரு ரகம். அவங்களுக்கே அந்த பர்த்டேவாக கொண்டாட வச்சுருவோம். இது என்ன தெரியுமா, பெரிய சந்தோஷம். இது இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் அந்த மாதிரி வித்தியாசமாக யோசிச்சு பண்ணலாமே எல்லாருமே. பண்ணோம்னால் இறந்து போன ஆத்மாக்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். வெறும் பிறந்த நாளுக்கு தான் அதை செய்யணும்னு இல்லை. எங்கள் அம்மா இறந்து போன நாளுன்னு சொல்லிட்டு கூட தான் போய் இதை செஞ்சுட்டு வரலாம். நான் வேணான்னு சொல்ல போகிறாங்களா யாராவது? இல்லை இறந்து போன அம்மா இதெல்லாம் செய்யாதரான்னு சொல்ல போதா? பிறருக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய எதை செய்தாலும் கடவுளும் ஏற்றுக்கும், ஆத்மாக்களும் ஏற்றுக்கும், நம்ம மனசும் ஏற்றுக்கும்.
மிக நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.